முஹம்மத் தூதுத்துவத்தை முழுமையாக நிறைவேற்றிவிட்டார், எங்களுக்கு எல்லாவற்றையும் அவர் சொல்லிவிட்டார் என்று எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்பதான் அல்லாஹ் தஆலா வசனத்தை அருள்கிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம் தீனா. இன்றைய தினத்தில் உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வாகிய நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம் தீனா. இன்றைக்கு உங்களுடைய நிஅமத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஒரு தீனாக மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டு விட்டேன். இதுதான் உங்கள் வாழ்க்கை, இதுதான் உங்களுடைய மார்க்கம், இவர்தான் உங்களுடைய தூதர், நான் தான் உங்களுடைய ரப். இதைத்தான் நீங்கள் இறுதி நாள் வரும் வரைக்கும் நீங்கள் பின்பற்ற வேண்டும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. புகழனைத்தும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உண்டாகட்டும். அவனுடைய அருளும் சாந்தியும் நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை ஆரம்பகட்டமாக நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய தினத்தில் நபி அவர்கள் தன்னுடைய மரணம் குறித்து சில அடையாளங்களை முன்கூட்டியே நபித்தோழர்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். அந்த எடுத்துரைப்புகள் என்னென்ன என்பதையும் நபி அவர்கள் எப்படிப்பட்ட நிலையை கடைசி நேரத்தில் அடைந்தார்கள் என்பதையும் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் ஒரு மனிதர் மீது பாசம் வைக்கிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசம் வைப்பது என்பதும் வித்தியாசம்.
உங்களில் யாரும் சொல்ல முடியாது, நபியை விட நான் அதிகமாக உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் உங்களால் ஒரு சிறந்த முஸ்லீமாக இருக்க முடியாது. அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தில் உங்கள் குடும்பத்தை விட, உங்கள் தாயை விட, உங்கள் தந்தையை விட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும், நானும் நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால்தான் இஸ்லாத்தில் ஒரு சிறந்த முஸ்லீமாக கருதப்படுவார். அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு கட்டத்திலே சொல்கிற போது, தன்னுடைய வியாபாரத்தை விட, தன்னுடைய குடும்பத்தை விட, தன்னுடைய தாயை விட, தந்தையை விட இந்த நபியை நேசிக்க வேண்டும் என்ற கருத்தில் அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் வசனத்தை சொல்லுகின்றான். அப்படி சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஆழமாக சொன்ன கருத்து தான் என்னவென்றால், உங்கள் உயிரை விட நீங்கள் இந்த நபியை நேசிக்க வேண்டும். உசிர் இருந்தால் தான் நாங்கள் அடுத்தவங்களை நேசிக்கலாம், உசுர் இல்லாட்டி யாரையும் நம்ம நேசிக்க முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்கள் உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். நமக்கு முன்ன பின்ன இருக்கலாம், நம்முடைய ஈமானுக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இன்றைய சமுதாயத்துக்கு தொழில் பெரிதாக தெரியும், சில பேருக்கு குடும்பம் பெரிதாக தெரியும், தந்தை பெரிதாக தெரிவார், தாய் பெரிதாக தெரிவார், மனைவி பெரிசாக தெரியும். ஆனால் அது ஒரு சிறந்த முஸ்லீமுக்கு அழகு கிடையாது. நபியைத்தான் முதல் இடத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. அப்பதான் இஸ்லாத்துக்குள் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்க முடியும். ஆனால் இன்றைய சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை பின்பற்றாதவர்களுடைய நிலை எப்படி இருக்குது என்று சொன்னால், தாயை விடுங்க, தந்தையை விடுங்க, அதை விட வேறு வேறு ஆட்களை தான் இன்னைக்கு முதன்மைப்படுத்துகிறான். பெற்ற தாயையும் தந்தையையும் உதாசீனம் செய்துவிட்டு யாரோ ஒருவன் காதலனாம், அந்த காதலனுடன் ஓடி போகிறான். நான் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன் யதார்த்தத்தை. இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கூடவே இருந்து வளர்க்கிற தந்தை தாய் பெரிதாக தெரியவில்லை, எனக்கு நேற்று வந்த இவன் தான் பெரிது, மகளே வந்துவிடு என்றாலும் இல்லை வர முடியாது, நான் வாழ்ந்தா இவரோட தான் வாழ்வேன், நான் போப்பறேன் என்று போகிறாள். அல்லது மகன் போகிறான். அந்த பாசத்துக்கு ஒரு ல ஒரு முத்திரை போட்டுவிட்டு புதிதாக வந்தவன் மீது பாசம் கொண்டு ஓடி போவதை பார்க்கிறோம். அந்த காதல் அந்த கண்ணை மறைக்கிறது. இதுவும் ஒரு படி. இன்னொரு புறத்தில் இன்றைய சமுதாயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், கூத்தாடிகளுக்கு பின்னாடி லவ் பண்ணி தர்றது, கூத்தாடிகள் அன்பு வைப்பது, நடிகர் நடிகைகளுக்கு பின்னாடி போறது.
கூத்தாடி நடிகன் சிவகார்த்திகேயன் வந்தான் ஸ்ரீலங்காவுக்கு, பட ஒரு நிகழ்வுக்காக வந்தான். நம்முடைய ஆண்கள், நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் உயிரிலும் மேலாக நேசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்ன செஞ்சாங்க? போகிறது, ஆ சிவகார்த்திகேயன், சிவா அண்ணே, சிவா அண்ணே. யாரு? நம்ம இஸ்லாமிய சமுதாயம், ரசூலுல்லாஹுவை நேசிக்க வேண்டிய சமுதாயம் ஒரு கூத்தாடிக்கு பின்னாடி அலைமோகிறார்கள். கீர்த்தி சுரேஷ் நடிகை ஒரு கூத்தாடி. நம்ம பெண்களும் ஆண்களும் அலைமோதுகிறார்கள் பார்ப்பதற்காக வேண்டி. ஹஜ்ஜுக்கு போகிற போது ஹஜருல் அஸ்வத்தை தொடுவதற்கு எப்படி தடுமாறுவார்களோ, பார்த்துருக்குறீங்களா வீடியோ? அந்த கல்லை தொற்று முத்தமிடுவதற்காக தடுமாறுவார்கள் இஸ்லாமிய சமுதாயம். ஆனால் இளைய சமுதாயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூத்தாடியையும் அந்த கூத்தாடி பெண்ணையும் பார்ப்பதற்காக வேண்டி தட்டு மாறி அடித்து மோதி. தமிழ்நாட்டிலே விஜய் தேர்தல் கேட்கிறார், இலங்கையிலிருந்து நம்ம போகிறார், போய் தளபதியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்குன்னு பாருங்க. இப்படி ஒரு புறத்திலே போகிற நிலையில ரசூலுல்லாஹுவை பற்றியும் ரசூலுல்லாஹுவை நேசிப்பது என்பது எப்படி சொல்வது? தாயை மறந்து, தந்தையை மறந்து, உலகத்தை மறந்து தான் எங்கே போகிறேன்னு தெரியாமல் அவனுடன் ஒரு செல்ஃபி எடுத்து விட்டு அதுவே பெரிய கொண்டாட்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபர் இருக்கான், தாடி தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு இஸ்லாமியர் தான் அவர். அவர் ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறார். அவர் எப்படின்னா அங்கே வார கூத்தாடிகளுக்கு பின்னாடி தெரிவது. வந்தால் கூப்பிட்டு, நான் நான் ஒரு இலங்கை நான் ஒரு இலங்கை யூடியூபர் சேனல் வச்சுருக்கிறேன், வாங்க ஒரு ஃபோட்டோ என்று அவர் ஃபோட்டோ எடுப்பார். அது அவருக்கு ஒரு பெருமை. அவைதான் கபருக்கு ஒளியேற்ற போவது, அவைதான் மறுமையில் அல்லாஹ்விடமிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசங்கள். இது அந்த செல்ஃபி ஃபோட்டோஸ் காட்டலாம்ல அல்லாஹ்கிட்ட, பாருங்க யா அல்லாஹ், நான் இவருடன் எடுத்திருக்கிறேன், இது உனக்கு போதாதா சொர்க்கத்தில் போடுவதற்கு என்பது போல சமுதாயம் போய்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்னை இன்னைக்கு சூழ்நிலை இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் இருந்தார்கள் எப்படின்னா, தன்னுடைய தாயை மதிக்க மாட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி. மதிக்க மாட்டார்கள் சொன்னால் அன்பு காட்ட மாட்டாங்க, தாய் அதிகமாக பார்க்க மாட்டாங்க. எதை பார்ப்பார்கள்? ரசூலுல்லா என்றுதான் பார்ப்பார்கள். அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பணியாளர்களாக வேலை செய்கிறார். ரசூலுல்லா ஒரு காரியத்திற்காக அனுப்பி வைக்கிறார்கள். அந்த காரியம் ரகசியமானது, வெளியில் சொல்லக்கூடாது. அந்த பணிவிடையை என்னவென்று வெளியில் சொல்லக்கூடாது. வேலையை முடித்துவிட்டு அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் திரும்பி வருகிறார்கள். அனஸ் ரதி அவர்களுடைய தாயார் அந்த அனஸை பார்க்கிறார்கள். அனஸை வான்னு கூப்பிடுறாங்க. என்ன, எங்க போயிட்டு வாரீங்க? ரசூலுல்லா தான் ஒரு வேலையாக அனுப்பினார்கள், போயிட்டு வருகிறேன். அப்ப எல்லாம் பெரிய வயது அவருக்கு இல்லை.
என்ன வேலைக்காக போனீர்கள்? தாயே, அது ஒரு ரகசியம். ஆ ஆ என்னத்தா பெரிய ரகசியம், உம்மா கிட்ட சொல்லாத ரகசியம் சொல்றா என்றுதான் கேட்கலாம். ஆனால் அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்? ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டாம் என்றார்கள். கேட்கிறது உம்மா, சொல்ல மாட்டேன் என்று மறுப்பது மகன். அதை சிறந்த தாயும் ஒரு சஹாபிய பெண். அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் நீ சொல்லாதது போன்று வேறு யாரிடத்திலும் இந்த ரகசியத்தை சொல்லாதே. ஏன்னா நபி அவர்கள் ரகசியம் என்று சொன்னார்கள். இதுதான் அவர்களுடைய பாசம். போதை கடுமையாக இருந்தார்கள். போதையை கொட்டிவிடு, இதற்கு பிறகு இது தேவையில்லை என்றார்கள். மதீனா முழுக்க மதுபான மதுபா மது சாலைகளாக மாறியதாக பார்க்கிறோம். இதுவெல்லாம் தான் பாசம் சகோதரர்களே. தன்னுடைய உயிரை விட ரசூலுல்லாவை நேசிப்பார்கள். நீங்கள் ஹதீஸ்களை புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், பாசமும் நேசமும் மிக உச்சகட்டத்தில் இருக்கும். ரசூலுல்லா சொன்னால் அதான் சொல்லு. நம்மகிட்டலாம் ரசூலுல்லா சொன்னால் யார் ரசூலுல்லான்னு கேட்கிற அளவில் தான் நம்ம சமுதாயம் இருக்கிறது. அப்போ இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு முன்னாடி ரசூலுல்லா எப்படி நெருங்கி பழகுவதை பார்க்கிறோம். நாளைய தினத்திலே நான் இஸ்லாத்தில் இஸ்லாமிய கொடி, ஒரு அடையாள கொடியை ஒருவரிடத்தில் நான் கொடுப்பேன் ரசூலுல்லா அறிவிக்கிறாங்க. நாளைய தினம் ஒரு இஸ்லாத்தினுடைய அடையாள கொடி, அதை ஏந்திக்கிட்டு தான் அவர் போக போறாரு, வர போறாரு, யுத்த களத்துக்கு போக போகிறார் என்ற தோரணையில் உள்ள ஒரு கொடியை நான் கொடுப்பேன். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவரை அல்லாஹும் நேசிக்கிறான், முஹம்மதாகிய நானும் நேசிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒருவரிடத்தில் நான் நாளைக்கு அந்த கொடியை ஒப்படைப்பேன், அப்ப பார்க்கலாம் யாருன்னு சொல்லி என்று ரசூல் அறிவிச்சிட்டாங்க. சஹாபாக்களுக்கு பல பேருக்கு தூக்கம் இல்லை. எப்படின்னு பாருங்க, ரசூலுல்லாவுக்கு பிடித்த ஆள் யார் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவேல உறக் உறக்கம் கிடையாது. யார் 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 என்று சொல்லி தடுமாறுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களெல்லாம் சொல்கிறார்கள், என்னத்தான் சொல்லணும் ரசூலுல்லாஹ், என்னத்தான் சொல்லணும் என்பது போன்று மிக ஆசைப்பட்டார்கள். எதுக்கு? அவார்டு அவார்டு வாங்குறதுக்கு இல்லை, மறுமையில வெற்றி கிடைக்குமே, அல்லாஹ்வும் ரசூலும் ஒருவரை நேசித்து விட்டால் அவர் வெற்றி பெற்றவரே. அப்ப காலை நேரத்தில் ரசூலுல்லாஹ் வருகிறார்கள். வந்த உடனே உமர் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அடையாளப்படுத்துகிறார்கள். நான் என்ன இருக்கேன் பாருங்க, நான் தான் தான் இருக்கணும், அந்த ஒரு சைக்கினை மாதிரி அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஐனா அலி, அலி எங்கே? கண் வருத்தத்தால் வீட்டில் இருக்கிறார், அலியை வர சொல்லுங்க என்று அலி ரதி அவர்கள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் கண்ணு கண்ணுக்கு அருகிலே மருத்துவம் செய்து அல்லது பரக்கத்திற்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த வருத்தம் லேசாகி விடுகிறது. ரசூலுல்லாஹ் அந்த கொடியை தூக்கி கொடுக்கிறார்கள். அலியே பிடியுங்கள், நீங்கள் தான் அந்த அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மிகவும் நெருக்கமானவர் என்று தூக்கி ஒப்படைக்கிறார்கள்.
இப்படி சஹாபாக்கள் பல பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே மாதிரி நபித்தோழர்களும் நான் உங்களைத்தான் யார் ரசூலுல்லாஹ் நேசிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்க தயாராக இருக்கிறேன். யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயார் முஷ்ரிக்காக இருக்கிறாள். எப்படின்னு பாருங்க, என்னுடைய தாயார் முஷ்ரிக்காக இருக்கிறாள், அவளிடத்தில் நான் நெருங்கி பழகலாமா இல்லையா என்று நீங்கள் சொல்லுங்கள். ஒரு தாயார் முஷ்ரிக்காக இருக்கிறாள், அவளிடத்தில் நான் நெருங்கி பழகலாமா இல்லையா என்று யார சொல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னா தான் நான் கேட்பேன். இணை வைக்கக்கூடியவளுக்கு எதிராகத்தான் நான் இருப்பேன், உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன் யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்லுங்க, நான் அது மாதிரி நடந்துக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, போய் நெருங்கி பழகுங்க, இணை வைக்கிற விடயத்தை மட்டும் நீங்கள் ஒதுக்கி கொள்ளுங்கள். இப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள் சகோதரர்களே. இன்னைக்கு சின்ன கல்யாணம் காட்சி ஏதாவதுன்னு சொன்னா ரசூலுல்லா சொன்னதை கேட்கிறதா இல்லாட்டி உம்மா அப்பா சொன்னதை கேட்கிறதான்னு கேட்டால் அவர் கிடக்கிறார் ஒரு புத்தர் அவர் வைங்க, இஸ்லாமெல்லாம் பிறகு பார்க்கலாம். உம்மா சொன்னாங்க நாம் பேசுறதுக்கு மாற்று கருத்தில்லை, உம்மாவா விடுங்க, பொஞ்சாதி சொன்னால் நம்ம எப்படி விலகிறது அப்படிங்கிற அளவில் இருக்குது நாம் நம்முடைய நம்பிக்கையும் ஈமான். அப்போ இந்த நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த பழகிய விதத்தை நான் சொல்லுகிறேன். அப்போ இந்த பழகிய விதத்துக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு போக போகிறார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டால் எப்படி இருக்கும்? ஒரு கதையான ஒரு படம் கிடையாது சகோதரர்களே, இது யதார்த்தமான வாழ்க்கையில் நடந்த சம்பவம். இது அவர்கள் உணர்வுகளெல்லாம் துண்டித்து நின்ற ஒரு சமுதாய சந்தர்ப்பம் இது. ரசூலுல்லாஹ் சோகம் வருத்தம்னு சொன்னார். முதல்ல அல்லாஹு தாலா சில அறிவுரைகளை காட்டுகிறான். யுகத் யுத்த காலத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் பல்லு உடைக்கப்பட்டு முகத்தில் ரத்தம் பீரிட்டு வந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் பதறிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தில் இருந்து வருகிற ரத்தம் நிற்கவில்லை, வடிஞ்சிட்டே இருக்கிறது. அப்ப சஹாபாக்கள் எவ்வளவோ செய்து பார்க்கிறார்கள், ஆனால் அந்த ரத்தம் நிற்கவில்லை. எந்த அளவுக்குன்னா முகம்மது இறந்து விட்டார், யுத்த கால உஹது யுத்தத்தில் முகம்மது இறந்து விட்டார். சில சஹாபாக்கள் புறமுது காட்டி ஓட ஆரம்பித்தார்கள். வேகமா வந்த வழியை பார்த்து தலைமை தலைவர் இல்ல, லீடர் தான் போயிட்டாரு, இனிமே யார் நம்மளை வழிநடத்துவார்கள் என்று வந்த வழியிலே அந்த யுத்த காலத்தில் வந்ததுக்கே ஓடிக்கிட்டே இருக்கிறார்கள். திருப்பி ரசூலுல்லாஹ் இங்க அடிபட்டு கிடக்கிறாங்க. செய்திகள் பரவுகிறது, முகம்மது மாத்த, முகம்மது இறந்து விட்டார், முகம்மது இறந்து விட்டார் என்ற செய்தி பரவுகிறது. எல்லாரும் ஓடிட்டார்கள் ஏறக்குறைய. ஒரு சில சஹாபாக்கள் தான் அவரிடத்தில் புடிவாதமாக நிற்கிறார்கள். சில நபி தோழர்கள் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லுக்கு ஏற்ப உஹது யுத்தத்தில் கலந்து கொல்லப்பட்டால் உயிர் தியாகம் செய்த அந்தஸ்து கிடைக்கும் என்று அந்த வார்த்தையை பெரிதாக மதித்து உஹது களத்தை நோக்கி ஓடி கொல்லப்பட்டார்கள். இங்க ரசூலுல்லாவுக்கு ரத்தம் நிற்காமல் வந்து கொண்டிருக்கிறது, தடுமாறுகிறார்கள். அப்பதான் ஒரு வயது குறிப்பிட்ட வயதில் இருந்த ஃபாத்திமா நாயகி அந்த இடத்துக்கு வருகிறார்கள். எல்லாரையும் விலகச் சொல்லிவிட்டு ஒரு பாயை எடுக்கிறார்கள், பண் பாய். அந்த பாயை பற்ற வைக்கிறார்கள். கருகிய சாம்பல் வருகிறது. அந்த சாம்பலை எடுத்து வந்து ரத்தம் வருகிற இடத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய முகத்தில் அந்த இடத்தில் வைக்கிறார்கள்.
அந்த வடிந்து கொண்டு ஓட நிறுத்தம் உரைய ஆரம்பித்தது, இரத்தம் வருவது நின்று விட்டது. ஒரு சிறிய மேட்ரு தான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அடிபட்டு மயக்கமுற்று கிடந்தபோது நபி தோழர்கள் ஓடினார்கள். ஓடும்போது அல்லாஹ் கேட்குறான் குர்ஆன் வசனத்தை அருளி, வமா முஹம்மத் இல்லா ரசூல், இந்த முஹம்மது வந்து ஒரு தூதர் தானே அன்றி வேற யாரும் இல்லை, நீங்கள் அதை புரியணும், பாசம் வைக்கலாம். எப்படி நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும் என்று சொன்னால், இவர் ஒரு தூதர், இவருக்கு கொடுக்கப்பட்ட மிஷன் தான் இது. இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கை என்பது அப்துல்லாவின் மகன் முஹம்மது மூலம் நான் இஸ்லாத்தை பரப்புவதற்காக பயன்படுத்தி கொண்டேனே தவிர மற்றும் படிக்கும் இவர் கடவுள் கிடையாது, இவர் நபி, இவர் கடவுள் கிடையாது, இவர் மரணிப்பவர் தான். நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா இந்த முஹம்மது மரணிக்க மாட்டார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இவர் வமா முஹம்மத் இல்லா ரசூல், இவர் ரசூலே அன்றி, இந்த முஹம்மது ரசூலே அன்றி ஒரு கடவுள் கிடையாது. அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், கது ஹலத் மின் கபலிஹி, இதற்கு முன்னாடி இவரை போல பல நபிமார்கள் வந்தார்கள், அவர்களும் ரசூலாகத்தான் இருந்தார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், அஃபைன் மாத்த அவ் குத்தில, இந்த முகம்மது இறந்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் வந்த வழிக்கு திரும்பி போவீர்களா? என்ன ஐயா உங்க இஸ்லாம்? அல்லாஹ் கேட்கிறான். வந்த வழியை பார்த்து திரும்பி போறீங்க, பாசம் வைங்க, எதுக்கு வைங்க? இவர் ரசூல் என்கிறதுக்காக, அல்லாஹ் தூதர் என்பதற்காக பாசம் வையுங்கள். முகம்மது முடிஞ்சா எல்லாம் முடிஞ்சிட்டு முடிவெடுத்துறாதீங்க, அல்லாஹ்வாகிய நான் இருக்கிறேன் இன்று அல்லாஹு தாலா என்ன செய்றான் சொல்லுகிறான். அப்ப ரசூலுல்லாஹ் மரணிப்பார்கள், இவர் வந்து கடவுள் கிடையாது, இவர் மரணிக்கக்கூடியவர் என்ற செய்தி அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே மாதிரி பெரிய அடையாளம் என்ன? மக்கா வெற்றியின் போது எல்லாரும் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். வந்த உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை ஓதுகிறான். கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி வருகிற போது அல்லாஹ்விடத்திலே தௌபா, பாவ மன்னிப்பு கேள் முஹம்மதேங்கிற அந்த வசனம் கூட எதை காட்டுகிறது என்றால், இனி இஸ்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகிவிட்டது. அதாவது இஸ்லாத்தை நோக்கி எல்லாரும் வராங்க. மக்காவிலிருந்து விரட்டப்பட்டார்கள், மதீனாவுக்கு போகிறார்கள், இஸ்லாம் பரவுகிறது. ஆட்சியை பிடிப்பதற்காக மீண்டும் முஹம்மது தன்னுடைய படையுடன் மக்காவை நோக்கி வருகிறார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய காபிர்கள் எல்லாம் மண்டியிட்டு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இனி எந்த காபிரும் இல்லை அந்த குறித்த பகுதியில். இதுவே ஒரு பெரிய அடையாளம், இஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக இஸ்லாம் பரவ ஆரம்பித்தது என்கிறது. இது இதே நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியெல்லாம் எடுத்து மக்கா பெரு இடத்துல வந்து பொறுப்பை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பாருங்க, சின்ன சிறு படையாக ஹிஜ்ரத் செய்து போன மதீனாவில் போய் தூய இஸ்லாத்தை சொல்லி புனித மார்க்கம் பரவுகிறது. மக்காவை நோக்கி வருகிறார்கள். பெரும் சாம்ராஜ்யமாக இஸ்லாம் பரவ ஆரம்பித்தது. எந்த அளவுக்குன்னா அத்தனை நபித்தோழர்களும் இந்த முகம்மதை நேசிக்க ஆரம்பித்து விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை.
யா ரசூலுல்லாஹ், உங்களை தவிர வேறு யாரும் எங்களுக்கு பாசத்துக்கோ நேசத்துக்குரியவர்கள் கிடையாது. நீங்கள் எதை சொன்னாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம், சொல்லுங்கள், கட்டளையிடுங்கள். அப்பதான் அவருடைய வார்த்தைகளாக எப்படி மாறியது நல்லா சொல்றான். சமிஅனா, அவர்கள் நீ சொல்வதை கேட்பார்கள், வ அத்தானா, கட்டுப்படுவார்கள், என்ன சொன்னாலும் அவர்கள் கேட்பார்கள். அந்த அளவுக்கு உன்னை அவர்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹு தாலா சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்ப இந்த நிலையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் மஸ்ஜித் நபவியில வைத்து ஒரு சிறிய உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையில உரையில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ். இப்போ இப்படி நிற்கிறாங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் தன்னுடைய தாய் ஒரு இந்த செய்தியை சொல்ல போனால் எப்படி ஃபீல் வருதோ அதை விட நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ்வே நேசித்தார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு மத்தியில் என்ன பேசினாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, அதை செவிமடுப்பார்கள். சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனை நரைமுடி இருந்தது என்று சஹாபாக்களுக்கு தெரியும். ஏன்? எப்பயுமே பார்த்துட்டு இருப்பாங்க, யார் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எதை பேசுவார்கள் என்று பார்ப்பார்கள். நமக்கு எவ்வளோதான் பாசத்துக்கு நேசத்துக்குரிய ஒரு பொஞ்சாதியாக இருந்தால் கூட பொண்டாட்டியிட முடி எத்தனை வெள்ளை முடி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டால் இதைத்தான் பார்க்குறோம் நம்ம வேலையான்னு நம்ம கேட்போம். ஏன்? நம்ம பாசத்தின் அளவு. சஹாபாக்கள் ரசூலுல்லாவுக்கு எத்தனை நரைமுடி இருந்தது என்று சொல்வார்கள். ஒரு கட்டத்தில் முடி எவ்வளவு நீளமாக இருந்தது, ஒரு கட்டத்தில் முடி எப்படி இருந்தது, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எப்படி நடப்பார்கள், ஒரு மேட்டிலிருந்து பள்ளத்துக்கு போகிற ஒரு மனிதர் நடப்பதை போன்று ரசூலுல்லாஹ் நடப்பார்கள். கோபம் வந்தால் முகமெல்லாம் சிவந்து விடும். இதெல்லாம் பார்ப்பாங்க. நம்மளுக்கு நம்ம பார்க்குறோம், இதை பார்க்குறதா எங்கள் வேலைம்போம். நம்ம நம்ம நேசத்துக்குரியவர்கள் சஹாபாக்கள் அதையெல்லாம் பார்க்கிற அளவுக்கு மிக மிக நேசத்துக்குரியவர்களாக இருந்தாங்க, பாசத்துக்குரியவர்களாக இருந்தாங்க. அவர் ரசூலுல்லாஹ் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலுக்கு அருகில வைத்து உரையாற்றுகிறார்கள். யா ஐயுஹன்னாஸ், ஏ மனிதர்களே, அல்லாஹு தாலா அடியானிடத்தில், ஒரு அடியானிடத்தில் பொதுவாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அடியானிடத்தில் துனியா விரும் விரும்புகிறாயா அல்லது உலகத்தினுடைய ஆசை விரும்புகிறாயா அல்லது மறுமையை விரும்புகிறாயா என்று அந்த அடியானிடத்தில் அல்லாஹு தாலா கேட்கிறான். அப்ப அந்த அடியான் சொல்லிவிட்டார், அல்லாஹ்விடத்தில் இருப்பதையே நான் விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டார். இப்போ இந்த இந்த டைம்ல ஸ்பாட்ல சஹாபாக்கள் இருக்கிறாங்க, என்ன பதில் அந்த அடியார் சொல்லியிருப்பார்னு யோசிக்கிறாங்க. ஒரு அடியானிடத்தில் அல்லாஹ் கேட்கிறான், துனியாவில் இருப்பதை விரும்புகிறாயா அல்லது இந்த அழிந்து போகிற இந்த துனியா விட்டு விட்டு ஆகிரத்தில் அல்லாஹ்விடம் இருப்பதை விரும்புகிறாயா என்று ஒரு அடியானிடத்தில் அல்லாஹ் கேட்கிறான். மக்களே, அதற்கு அந்த அடியான் சொன்னார், நான் அல்லாஹ்விடத்தில் இருப்பதையே விரும்புகிறேன் என்று சொன்னார். இந்த செய்தியை சொல்றாங்க. சொன்ன உடனே ஃபபகா அபூபக்கர் சித்திக் ரதி அவர்கள் இந்த செய்தியை கேட்டதோடு அபூபக்கர் சித்திக் ரதி அவர்கள் அழ ஆரம்பிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கரை அழ வேண்டாம். அப்போ மக்கள் பார்க்குறாங்க, என்ன இந்த ஷேக், இந்த வயதாளிக்கு என்ன ஆயிட்டு? ஒரு அடியான் அல்லாஹ் கிட்ட இருக்கிறத விரும்புறியா, உலகத்தில் இருப்பதை விரும்புகிறாயா என்று கேட்கும்போது அடியார் அல்லாஹ்விடம் இருப்பதை விரும்புவதாக சொல்லுகிறார். அதற்கும் இவர் அழுவதற்கும் என்ன சம்பந்தம்?
அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கரை அழ வேண்டாம், என்னுடைய அபூபக்கரை யாரும் திட்ட வேண்டாம், ஏச வேண்டாம். நீங்கள் எல்லாம் என்னை அவமதிக்கும் போது என் தோழர் அபூபக்கர் தான் என்னை பாதுகாத்தார், எனக்கு உதவி செய்தார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்பதான் சஹாபாக்கள் புரிந்து கொள்கிறார்கள், அந்த அடியார் வேறு யாரும் இல்லை, முஹம்மத் தான் அந்த அடியார். அப்பதான் சஹாபாக்களுக்கு இந்த உலகத்தை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போக போகிறார்கள், பிரிய போகிறார்கள் என்கிற செய்தி கிடைக்கிறது. அப்பதான் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செய்திகளை நோக்குறாங்க, உற்று நோக்குறாங்க. எந்த அளவுக்கு யமன் பகுதிக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை ரசூலுல்லாஹ் அனுப்புகிறாங்க. இந்த செய்தியை பாருங்க. அனுப்புகிற போது பக்கத்தில் வைத்து ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் தயாரித்து விட்டு, முஆதே நீங்கள் போங்க, போய் யாருக்கும் அநியாயம் செய்து விட வேண்டாம், யாருக்கும் அநீதி இழைக்கிற வகையில் நடந்து கொள்ள வேண்டாம், அநியாயக்காரனுடைய துவா மிகப்பெரிய ஆபத்தானது, அல்லாஹுக்கும் அவனுக்கும் இடையில திரையே கிடையாது, அல்லாஹ் டைரக்டாக அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான், கவனமாக இருங்க, இஸ்லாத்தை சொல்லுங்கள், மார்க்கத்தை சொல்லுங்கள் என்று ரசூல்லா பல செய்திகளை சொல்கிறாங்க. ரசூல்லா தனியாக தான் முஆத் ரதி அவர்களை அழைச்சிட்டு போகிறாங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது, யா முஆத், ஏ முஆதே, இப்போ தான் ரசூல்லா சொல்கிறாங்க கடைசியா, ஏ முஆத் இன்னக அசா அல்லா தல்கானி பாத ஆமி ஹாதா, முஆதே இந்த ஆண்டுக்கு பிறகு நீ வந்து என்னை சந்திக்க மாட்டாய். இவர் அனுப்புகிறாங்க. ரசூல்லா வந்து நெருக்கமாகவே இருக்க வேண்டும் நினைத்த தோழர்கள், அந்த தோழரில் மிக முதன்மையானவர்களில் உள்ளவர்களில் ஒரு ஆள் தான் யார்? முஆத் இப்னு ஜபல் ரதி அவர்கள். ஆளுன்னு ரசூலுல்லாஹ் நியமித்து தான் அனுப்புகிறாங்க, நீங்கள் போங்க, நீங்கள் தான் சரியான ஆளுண்டு. ஆனால் போகும்போது எல்லா செய்தியை செய்தியையும் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், முஆதே இந்த ஆண்டுக்கு பிறகு நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள். நான் போய் வாரக்குள்ள ரசூலுல்லாஹ் இருக்க மாட்டாங்க போல. லஅல்லக அன் தமுர்ர பி மஸ்ஜிதி வ கபரி, ஒன்றோ என்னுடைய மஸ்ஜிதையும் என்னுடைய கபருக்கு மத்தியில் தான் நீ நடக்க வேண்டி வரும் முஆதே என்று சொல்கிறாங்க. ஒரு செய்தியில் பார்த்தோம்னா ஃபபக்கா முஆத், முஆத் ரதி அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். யார் ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தையை சொல்கிறீர்கள், நீங்கள் திரும்ப நான் திரும்ப வரும்போது நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீர்களா என்கிற செய்தியை கேட்டு அதை அறிவிப்பாக என்ன செய்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் நான் மரணிக்க போகிறேன் என்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜத்துல் விதாவில் ரசூலுல்லாஹ் பல ஹஜ்ஜில் நடைமுறைகளெல்லாம் காட்டுறாங்க. இப்படித்தான் செய்ய வேண்டும், இன்னதுதான் செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஹுது அன்னி மனாசிகக்கும், என்னிடமிருந்து ஹஜ்ஜினுடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்னுடைய நபித்தோழர்களே. லஅல்லி, ஏனென்று சொன்னால் லா ஹஜ்ஜ பஅத ஆமி ஹாதா, இந்த ஆண்டுக்கு பிறகு நான் ஹஜ்ஜு செய்ய மாட்டேன் என்று நான் நினைக்கின்றேன். இதெல்லாம் எப்படி இருக்கும்? தன்னை உயிரிலும் மேலாக நேசிக்கிற ஒரு கூட்டத்துக்கு முன்னால் நரகத்தினுடைய விளிம்பில் இருந்து சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு வந்து வைத்த இந்த தூதர், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன், உலக மக்களுக்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், இந்த ஆண்டுக்கு பிறகு நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள், அல்லது நான் இருக்க மாட்டேன், அல்லது இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி ஹஜ்ஜும் முதல் ஹஜ்ஜுமாக இருக்கும், அதனால் கவனமாக ஹஜ்ஜின் சட்டத்திட்டங்களை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது அந்த நபித்தோழர்களுக்கு மிகப்பெரிய கவலையும் சோகமும் உள்ளாகிவிட்டது.
அப்ப ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜில் என்ன செய்றாங்க? உரையாற்றுகிறார்கள். மக்களே, தோழர்களே, அதான் ஹஜ்ஜத்துல் விதா, அந்த நபி தோழர்களுக்கு ஆற்றிய மிக பிரதானமான உரை. மக்களே, தோழர்களே, நீங்கள் யாருக்கும் எந்த முஸ்லீம் எந்த முஸ்லீமுடைய மான மரியாதை வாங்க வேண்டாம். அதிகமான செய்தி சொல்றாங்க, நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். நான் இவ்வளவு காலம் உங்களை செம்மைப்படுத்தி செதுக்கி தூய்மையான இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். வட்டி யாரும் இதற்கு பிறகு வாங்க வேண்டாம். எவனும் உயர்ந்தவனும் கிடையாது, எவனும் தாழ்ந்தவனும் கிடையாது. கருப்பன் தாழ்ந்தவனும் இல்லை, வெள்ளையன் உயர்ந்தவன் கிடையாது. அரபி பேசுபவன் அரபி பேசாதவனை விட உயர்ந்தவனும் இல்லை, அரபி பேசாதவன் அரபி பேசுவனை விட உயர்ந்தவனும் கிடையாது. வலாக்கின் என்றாலும் அத்தக்குவா, அல்லாஹ்விடத்தில் இறையச்சம் மட்டுமே அல்லாஹு தாலா பார்ப்பான். எனக்கு பிறகு நீங்கள் ஒருவரை வெட்டி கொண்டு காபிர்களாக வேண்டாம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் காரமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த பேணுதல் எல்லாம் எப்படி நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், புனிதமிக்க ஹஜ் மாதத்திலே, இந்த அரபாவுடைய நாளிலே, இந்த புனிதமிக்க ஹஜ்ஜு இந்த மக்காவிலே எப்படி மதிக்கப்பட்டு உயர் அந்தஸ்திலே இருக்கிறதோ, இதே போல நீங்கள் ஒவ்வொரு முஸ்லீமுடைய மான மரியாதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹுவை நீங்கள் சந்திக்கிற போது அழகான நிலையிலே அல்லாஹுவை முஸ்லீமாக வேண்டு நீங்கள் சந்திக்க வேண்டாம். அல்லாஹுடைய வார்த்தைப்படி நீங்கள் பெண்களை திருமணம் முடிக்கிறீர்கள், அவர்களிடத்தில் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். சபையில் வைத்து அவளை திட்ட வேண்டாம், அன்பாக கூப்பிட்டு அரவணையுங்கள். அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சகோதரர்கள், இதெல்லாம் கடைசி ஒரு ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு தான் மக்களை பார்த்து கேட்குறாங்க. மக்களே, காரணம் இதான் அர்த்தம், ரசூலுல்லாஹ் பிரிய போகிறான் என்பதற்கு அர்த்தம், மக்களே நான் உங்களுக்கு இவ்வளவு காலம் இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டேனா? ஒரு மனிதன் சம்பூரணமாக வாழ்வதற்குரிய அனைத்து விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேனா? அப்பதான் சஹாபாக்கள் கீழிருந்து சொல்கிறார்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ், சிறிய விடயம் பெரிய விடயம் என்று பாராமல் எல்லா விடயத்தையும் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் வானத்தை நோக்கி கையை காட்டுகிறார்கள். யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சி, நீ கொடுத்த என்னுடைய மிஷன், என்னுடைய பொறுப்பு, இப்படித்தான் நான் செய்ய வேண்டும் என்று எனக்கு கொடுத்த வேலை இருக்கிறதே, அதை நான் நிறைவேற்றி விட்டேன். இந்த மக்கள் பாருங்க சொல்லுகிறார், யா அல்லாஹ் என்னை நீ பொருந்திக்கொள். மக்களே பாருங்க, மக்களே என்னை பற்றி அல்லாஹு தாலா உங்களிடத்தில் மறுமையில் கேட்பான். அப்படி கேட்கும்போது நீங்கள் சாட்சியாக இருங்கள். இந்த முஹம்மத் தூதுத்துவத்தை முழுமையாக நிறைவேற்றி விட்டார், எங்களுக்கு எல்லாவற்றையும் அவர் சொல்லிவிட்டார் என்று எங்களுக்கு எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்பதான் அல்லாஹ் தஆலா வசனத்தை அருள்கிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம் தீனா. இன்றைய தினத்தில் உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வாகிய நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம் தீனா.
இன்றைக்கு உங்களுடைய நியாமத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஒரு தீனாக மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டு விட்டேன். இதுதான் உங்கள் வாழ்க்கை, இதுதான் உங்களுடைய மார்க்கம், இவர்தான் உங்களுடைய தூதர், நான் தான் உங்களுடைய ரப், இதைத்தான் நீங்கள் இறுதி நாள் வரும் வரைக்கும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். இதை கேட்டவுடனே வரலாற்றில் பார்த்தோம்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழுகிறார்கள். ஏன் உமரை அழுகிறீர்கள்? மார்க்கம் முழுமைப்படுத்தி விட்டால் தூதருக்கு வேலை இல்லையே இங்கே, அப்ப தூதரும் என்னை விட்டு போக போகிறாரு என்று உமர் ரலியல்லாஹு அழுததாக செய்திகளை பார்க்கிறோம் சகோதரர்களே. இப்ப ரசூலுல்லாஹ் போக போகிறார்கள் என்ற செய்தியை முன்கூட்டி பல பல விடயங்கள் அல்லாஹ் என்ன செய்கிறார்கள், சொல்லித் தருகிறார்கள், சொல்லுகிறார்கள். சொல்லும் போதே பல நபித்தோழர்கள் இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ் இந்த தூதரவர்கள் போக போகிறார்களா, பிரிய போகிறார்களா என்ற நிலைக்கு மாறுகிறார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த விஷத்தினுடைய தாக்கம், நேற்று யூத பெண் விஷம் கொடுத்தாங்க, அந்த விஷத்தினுடைய தாக்கம் மெல்ல மெல்ல ரசூலுல்லாஹ் பீடிக்க ஆரம்பிக்கிறது. அதிகமான உச்சகட்ட தலைவலி ஏற்படுகிறது, காய்ச்சல் ஏற்படுகிற ரசூலுல்லாஹ்வுக்கு. அப்பதான் வேதனை ஆரம்பமாகிறது. இனித்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எப்படி மரணித்தார்கள், எந்த நிலையில் அந்த மரண தருவாயில் இருந்தார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.